சரியாக இருக்குது எங்களுக்கு பருவம் நல்ல கணக்காக வந்துட்டு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் ஆசிரியர் தினம், நேற்றைய தினம் லீவாண்டபடியாக இன்றைக்கு தான் வந்து அது வந்து எல்லா பாடசாலைகளிலும் முதல்ல கொண்டாடப்படுது.
ஆசிரியர் தினம் என்ன? ம்.
அந்த வகையில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, முதல் வந்து எல்லா ஆசிரியர்களுக்குமே வந்து ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அதை தொடர்ந்து இப்போ நாங்கள் எங்கள் நர்சரியிலையோ பள்ளிக்கூடத்துலேயோ நாங்கள் வந்து ஆசிரியர் தினத்தை வந்து ஒரு சிம்பிளாக கொண்டாடுவோம் என்ன.
ம். ஓ,
அந்த வகையில் வந்து எங்களோட சின்ன ஆளுட நர்சரிக்கு வந்து சின்னன்னா நாங்கள் அதை கொண்டாட போகிறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று செய்யணும். அந்த வகையில் எல்லாருமே சேர்ந்து
அதுக்கு இன்றைக்கு சுஜிக்கு தான் இந்த பொறுப்பு கொடுத்துருக்கு, சாப்பாட்டு பொறுப்பு.
நான் வந்து மிளகறி பிரியாணி தான் செய்து கொண்டு போகிறேன். அதே மாதிரி எல்லாரும் ஒவ்வொன்று செய்து கொண்டு வருவினோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகறி எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம் என்ன.
ம்.
எனிதான் இதை வெட்டி எடுக்க வேணும். முதல் வந்து அடுப்பு மூட்டி இந்த பிரியாணி மசாலாவை நாங்கள் வறுத்து இடித்து எடுத்துக்கொள்வோம். ஏன்னா தான் முதல் வேலை. அதை முதல் செய்து எடுத்துட்டோம்டா சரி. அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்டா, நாங்கள் கருவாப்பட்டை கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம். ஃபுல்லாகவே 5 கிராம் தான் வாங்கினாங்க. கருவா வந்து பிரித்து எடுத்து வச்சுட்டோம். 5 கிராம் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். அது மாதிரி மிளகு வந்து நாங்கள் ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறோம். ஏனெண்டா சின்னாக்களும் சாப்பிட்றது தானே, ஆக கூடுதலாக போடையில். அதே மாதிரி தான் கிராம்பும் ஏலக்காய் அன்னாசிப்பூ பிரியாணியில் அதோட வந்து பெருஞ்சீரகம் இதில் வந்து நாங்கள் அப்படியே சாப்பாட்டுக்குள்ளே போடுறதுக்காகவும் அப்படியே அன்னாசிப்பூ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து பார்க்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம். முதல்ல வந்து அடுப்பு மூட்டி இதை வறுத்தெடுப்போம். வந்து அடுப்பெரிய தொடங்கிட்டு நாங்கள் சட்டியெல்லாம் வச்சுட்டோம் என்ன.
ம்.
சட்டியும் சூடாகிட்டுது. இப்போ பெருஞ்சீரகத்தை விட்டு கொண்டு மற்ற எல்லா பொருளையும் போட்டு நாங்கள் அப்படியே வறுத்தெடுப்போம். பெருஞ்சீரகம் மிளகே போட்டால் கறி போடும். அடுப்பு வந்து இப்போ நார்மலாக தான் எரியுது எங்களுக்கு. ஆக எரிஞ்சாலும் இதுகள் வந்து அப்படியே கறியிடும். இப்போ வந்து பிரியாணி மசாலான்னு கடையில எல்லாம் இருக்குது எல்லாமே. ஆனால் வந்து இது நாங்கள் வீட்டிலேயே தயாரித்து கொள்ளலாம். பார்த்திங்கன்னா இந்த கருவா கிராம்பு அதோட அந்த பிரியாணி அந்த இலை எல்லாமே வறுபட்டுட்டு இப்போ நாங்கள் பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். இப்போ வந்து எல்லாமே வறுபட்டுட்டுது. நாங்கள் இறக்குவோம். இறக்கி இந்த இடிக்கிற உரலுக்கே போடுவோம் என்ன.
ம்.
ரைட். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மிளகறி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தோல் எல்லாத்தையும் நீக்கி போட்டு வெட்டி எடுக்க போகிறோம். முதல் வெங்காயமும் தக்காளி பழமும் தான் கொஞ்சம் கூட நேரம் செல்லும் எங்களுக்கு என்ன.
ம்.
ஆனால் அந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளி பழம் கூட போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா தனியாக மிளகறி மட்டும் இல்லை நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் மேலதிகமாக வேறு மிளகறியும் சேர்த்து கொள்ளலாம். அதோட பச்சை பட்டாணி எல்லாம் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு வந்து வறுத்த பட்டாணி, அதாவது பொரிச்ச பட்டாணி தான் வாங்கி வச்சுருக்கிறோம். அதுதான் போட போகிறோம்.
மரக்கறி வெட்டி முடியும்னா பிறகு எரிஞ்சு முடிஞ்சிடும் போலடாக்கண்ணே.
பிறகு இல்லை, ஒரு கட்டை தான் பெரிய கட்டை, மற்றெல்லாம் சிரட்டை. சிரட்டை எரிஞ்சால் தணல் இருக்கும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறியெல்லாம் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். கழுவி எடுப்போம். மரக்கறியெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இனி துண்டு துண்டாக வெட்டி எடுப்பேன்.
மரக்கறி எல்லாம் ஓரளவுக்கு வெட்டி முடிஞ்சுதானே?
நான் சொன்னேன் தானே, வெங்காயமும் தக்காளி பழம் தான் வெட்ட கொஞ்சம் லேட் ஆகும். என்னடா தான் கூடுதலாக போடுறோம்.
ம்,
இப்போ இதுக்குள்ள வந்து பன்னீர் துண்டுகளும் போட்டால் நல்லா இருக்கும். அதுவும் பன்னீர் துண்டுகளை வந்து பொரிச்சு போட்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
உண்மையாக தான்
ஒவ்வொரு துண்டும் இருக்கேக்க அது வந்து மரக்கறி பிரியாணி மாதிரி தெரியாது.
இறைச்சி பிரியாணி மாதிரி இருக்கும்.
ஓ, மரக்கறி எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம் நாங்கள். இப்போ அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா பால் பண்ணி அரிசிலாம் செய்ய போகிறோம். இதை வந்து கழுவி ஊற வச்சு போட்டு நாங்கள் பிரியாணியை செய்ய தொடங்குவோம். அரிசியை வந்து 2-3 தண்ணியில் நல்ல வடிவாக கழுவிட்டோம். இப்படியே வந்து நாங்கள் ஊற வைப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ளான் பிரியாணி செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம். அடுப்பு நல்லா எரியுது எங்களுக்கு. என்ன இப்போ வந்து சட்டி சூடாகி கொண்டு வருது. நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாக எடுக்கும். இந்த பாத்திரம் வந்து சரிசமமாக இருக்க வேணும். இருந்தால் தான் எங்களுக்கு அந்த சரியாக வரும். பாருங்க, இது வந்து
இல்லாட்டி ஒரு பக்கம் அடி பிடிச்சி ஒரு பக்கம் அடி பிடிக்காம அந்த எரியும்.
இப்போ எண்ணெய் விடையக்கே எங்களுக்கு விளங்க வேணும். என்னென்னா சுற்றி வேற சரிசமமாக இருக்க வேணும். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு என்ன இப்போ நாங்கள் வந்து கொஞ்சமாக இந்த பிரியாணியில் கருவா, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கொள்ளுவோம்.
ம்
டக்குன்னு இதுகள் கறியிடும். அதனால தான் கொஞ்சம் இந்த லைட்டான சூட்டோடையே போட்டுனாங்க.
ம்
இப்போ வந்து முதல் நாங்கள் வட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இதை வந்து இப்படியே பிரட்டி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுக்கும் உங்களுக்கு.
வதங்க வேணும் வெங்காயம் நல்லா. அதுக்காக தான் அந்த மெல்லிசா வெட்ட வேணும் வெங்காயத்தை. அப்போ தான் வேகமாக வதங்கும். வெங்காயம் எங்களுக்கு அப்படியே வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளியும் சேர்ந்து அப்படியே வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. தக்காளி கொஞ்சம் வதங்கி கொண்டு வர நாங்கள் மற்ற மிளகறியில் சேர்ப்போம். இந்த மிளகறியும் எங்களுக்கு அப்படியே வதங்கத்தானே வேணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் உங்களுக்கு அரைவாசி அளவில் வதங்கிட்டுது. அதோட நாங்கள் ஒரு 4-5 பச்சை மிளகாய் தான் போடுறோம், கிணக்க போட இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற மிளகறியையும் போடுவோம். மிளகறி எல்லாம் சேர்ந்து வதங்கிக்க அப்படியே தக்காளி பழம் நல்லா வதங்கிடும். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட போகிறோம். அப்போ தான் அந்த மரக்கறியில் எல்லாம் அந்த உப்பு சுவை நல்லா சேர்ந்து வரும். பிறகு தேவையாண்டா பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். அதோட உப்பு போடைக்க வந்து வேகமாக வதங்கிடும்.
ம்
இப்பெல்லாம் போட்டு நல்லா வடிவாக அப்படி கலந்து விட வேணும். விட்டுட்டு அப்படியே மூடி விடுவோம்.
இன்றைக்கு வந்து இருந்து கொண்டு சமைக்கல, அதை கட்டமாக போச்சு.
ஓ, நேரம் போக போக கொஞ்சம் அவசரம்.
அதை விட இது டாசருக்கு வந்து இருந்து கொண்டு சமைக்கல, அதை எட்டி எட்டி பார்க்கல.
உயரம் எல்லோ ரைட்டு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அதோட மிளகறி போட்ட உடனே நாங்கள் இடைக்கிட இருக்க பார்த்து திறந்து இப்படியே கிண்டி விட வேணும். இன்னும் டக்குன்னு எரிஞ்சு போடும் பிறகு.
ம் அடுப்பு கொஞ்சம் கூடி குறைஞ்சால் அடி பிடிச்சி போடும்.
மிளகறியெல்லாம் அவங்களுக்கு அப்படியே அவங்க ஒன்று வந்துட்டு என்ன தக்காளி பழம் ஃபுல்லாகவே கரைஞ்சிட்டுது.
ம்
உருளைக்கிழங்கும் இந்த போஞ்சி கேரட் அதுகள்லாம் கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது என்ன. ஆனால் அதுகள் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கத்தானே வேணும். ஆனால் அவங்க ஒன்று வந்துட்டுது அது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டோம்னா இடித்து வச்சிருக்கிற பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை வந்து போட்டுக்கொள்ளுவோம்.
ம்
அதோட வந்து உள்ளியெல்லாம் நல்ல வடிவாக இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். என்ன இன்றைக்கு கொண்டு எங்கள்கிட்ட இது கிடைக்கல, என்ன புதினா கொத்தமல்லி கிடைக்கல.
ம்
கட்டாயமாக இருந்தால் நீங்கள் போடுங்க. அதோட வந்து நாங்கள் தயிர் இதில் ஒரு 2-3 கரண்டி தயிர் அளவு வரும் இதால் போட்டிருக்கோம். இதையும் வந்து அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். பிரியாணி மசாலா போட்டால் பிறகு தான் ஒரு வாசம்.
உண்மையாக தான்.
இதோட இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். ஆக உரைப்பு போடாமல் ஏன்டா சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றது தானே.
ஒரு 3 கரண்டி அளவில் போட்டிருக்கிறேன், காணும். இது அப்படியே நல்ல வடிவாக கலந்து போட்டு ஒருக்கா மூடி விடுவோம். இந்த மசாலா எல்லாம் மரக்கறியில் நல்லா செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் மசாலா எல்லாம் போட்டது. அப்பா, இப்போ மசாலா எல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்து வந்துட்டு என்ன.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து அரிசியை போடுவோம் என்ன. ஆனால் இப்போ உப்பு வந்து நாங்கள் பார்த்துட்டு வேணுமெண்டா கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் முதல் மிரக்கறியை வேறக்காக தானே போட்டு நாங்கள். காணுமா இருக்குது உப்பு.
அரிசி போட காணாம வருதோ தெரியாது.
இல்லை, காணுமா வரும். கொஞ்சம் முன்னுக்கு தான் நிற்கிது உப்பு. அப்போ சரியான அளவாக இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கொள்ளுவோம். கீழே கொட்டக்கூடாது. இந்த அரிசிக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறோமே என்ன.
<laughs> உண்மையாக தான்.
இந்த அரிசி வந்து எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் இப்போ ஒரு கப் அரிசியண்டா 1.5 கப் அளவில் தண்ணி, அந்த அளவில் நாங்கள் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இப்போ அந்த கரட்டுகள்லாம் மேலால் நிற்கிறேன் என்ன.
ம். மிதக்குது.
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இப்படியே மூடி விடுவோம். அரிசி எங்களுக்கு அவியட்டுக்கு.
இனி அடுப்பு எரிக்க வேண்டியா வேலை
ஆக கூடுதலாகவும் அதை பிரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஊர் ஒரு அளவான தானெல்லாம் இருக்கவன்.
ஒரு கணக்கா.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்ல சரியாக வந்துட்டு என்ன கணக்காக வந்துட்டு தண்ணியும் அந்த அளவாக வந்துட்டுது.
ம். அவங்க ஒன்று வந்துட்டு.
இனி நாங்கள் அப்படியே தம்போட சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பட்டரில் வந்து ப்ளம்ஸும் கச்சானும் பொரித்து வச்சுருக்கிறோம். அதோட இது வந்து பச்சை பட்டாணி, பொரிச்சப்பட்ட பட்டாணி தான் இதை வந்து செய்கிறோம்.
ம்.
நீங்கள் பச்சை பட்டாணியும் போட்டுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு மேலதிக சுவைக்காக தான் போடுறோம். ஆனால் நல்ல சுவையாக இருக்கும் இது. இப்படி நல்ல வடிவாக பரவி போட்டு விட்டால் இப்போ இந்த நாங்கள் தம்முடைய கேட்க கலந்து எடுக்கலாம் இல்லை.
ம்.
இதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் இந்த பட்டர் சேர்க்க போகிறோம். நீங்கள் பட்டருக்கு பதிலாக வந்து நெய்யும் போட்டுக்கொள்ளலாம். பிறவி கொஞ்சமாக போட்டுவிட்டால் காணும்.
சூட்டுக்கு வந்து அப்படியே இலகி கொண்டு வந்துடும். இப்படியே மூடி போட்டு நாங்கள் நெருப்பை பிரித்து எடுத்து விடுவோம். என்ன
ம்.
நல்லா பரவி போட்டு விட்டா சரி. இப்படி ஒரு 20 நிமிஷம் எங்களுக்கு தமிழில் இருக்கட்டுக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் தமிழ் வச்சு பார்ப்போம். என்ன
ஓ.
இப்போ கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் அப்படியே மெதுவாக தம் உடைப்போம். என்ன இந்த சாம்பல்கள் கொட்டு போடாமல் போடாமல் கையை நீட்டுறீங்க, தொட்டிங்கடா சுடும்.
ம். <laughs>
சூப்பராக வந்திருக்கு. என்ன
அதுதான்
எப்படி வந்திருக்குன்னு.
வெயில் வந்துட்டு இறக்கி அங்கால கொண்டு போவோம்ண்ணே.
ஓ, நிழலுக்கு வச்சுட்டு இனி தேவையில்லை தனியாக அடுப்பு எங்களுக்கு.
ஓ.
அவங்கள நிழலுக்கு வச்சுட்டு நாங்கள் தம் உடைப்போம். இப்போ வந்து நாங்கள் அப்படியே வந்து தம் உடைப்போம். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இனி நாங்கள் அப்படியே கலந்து கலந்து எடுக்க இந்த ப்ளம்ஸும் கச்சான் அந்த பட்டாணி எல்லாமே சேர்ந்து வரைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இப்போ நாங்கள் சாப்பிடாதபடியாக இதை வந்து ஃபுல்லாகவே நாங்கள் உடைக்க இல்லை.
பொழு பொழுண்டு தான் இருக்குண்ணே. ம். இது இப்படி என்ன சரி கொண்டு போகிறோம்.
இப்போ இது வந்து சரியாக இருக்குது எங்களுக்கு. பருவம் நல்ல கணக்காக வந்துட்டுது. சூப்பரான மரக்கறி பிரியாணி ரெடி ஆயிட்டுது. வழமையாக நாங்கள் சாப்பிட்டு காட்டுறது தானே. இந்த பிரியாணியை நாங்கள் இங்கே வச்சு சாப்பிட்டு காட்டே இல்லை, நாங்கள் கொண்டே கொடுக்க போகிறோம்.
ம்.
இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ.
நன்றி, வணக்கம்.